Thamilarin Arasiyal Kural. Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொலியாக யாழ்ப்பாணம் சின்னக்கடை மீன் சந்தையில் மீன்களின் விலை எவ்வாறு இருக்கின்றது என்பது பற்றிய ஆய்வாக இன்றைய காணொலி அமைகின்றது. சின்னக்கடை மீன் சந்தையின் சுகாதார நிலவரம் தொடர்பாகவும் இன்றைய காணொலியில் ஆராயப்படுகின்றது. சின்னக்கடை மீன் சந்தை யாழ்ப்பாணத்தின் பிரபல்யமான மீன் சந்தையாகும். ஆயினும் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக சின்னக்கடை மீன் சந்தையில் கட்டிட அபிவிருத்தி காணப்படவில்லை என அங்குள்ள மீனவர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். சின்னக்கடை மீன் சந்தை சுகாதார ரீதியில் மிகவும் ஒரு மோசமான நிலையில் காணப்படுகிறது. நிலம் குன்றும் குழியுமாக நீர்த்தேக்கமாக இருக்கின்றது. மக்கள் சறுக்கி விழுகின்ற சூழல் காணப்படுகிறது. ஒரு பாதுகாப்பற்ற மீன் சந்தையாக சின்னக்கடை மீன் சந்தை காணப்படுகிறது. சின்னக்கடை மீன் சந்தையில் மீன்களின் விலை தொடர்பாக ஆராய்வதற்காக சென்ற போது அங்குள்ள வியாபாரிகள் சுகாதார பிரச்சினை சம்பந்தமான முறைப்பாடுகளையே எம்மிடம் முன்வைத்தனர். மாநகர சபை இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மாநகர சபை கவனம் செலுத்தவில்லை என
வணக்கம் வணக்கம்.
ஸோ நான் வேட்டி கூட வா
ஆ
இன்றைக்கு சின்னக்கடை மீன் சந்தையில் மீன் என்ன விலை போகுது?
மலிவு பாறை ஆயிரம், கும்பல அறுநூறுவா.
பாரு
நிற்காம இன்னொன்று இந்த இந்த சந்தி.
குட்டண்ண வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சின்ன கடையில் மீன் மீன்களின் விலை எவ்வாறு இருக்கிறதுன்னு சொல்லுங்க.
மீன்கள் மலிவு பாறை ஆயிரம், பாறை ஆயிரம், ஆயிரம் பெரிய பாறை ஆயிரம்.
பாரு, இந்த பாரு ஆயிரம் ரூபா, இது ஆயிரம்.
ஓ இதுவும் ஆயிரம்.
இது இந்த இறால் என்ன விலை போகுது?
இறால் கால் கிலோ நானூறுரூவா.
கால் கிலோ நானூறுரூவா.
ஓ இந்த இறால் கால் கிலோ அஞ்சு ரூபா. பெரிய இறால் கால் கிலோ அஞ்சூறுரூவா, அஞ்சூறுரூவா.
இந்த இறால் கால் கிலோ அஞ்சூறுரூவா. இந்த கனவா என்ன விலை போகுது?
கனவா கால் கிலோ முந்நூறு, ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா.
ஓ சங்கு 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 கிலோ எழுநூறுவா.
இது என்ன சாமான்? சங்கு. சங்கு சங்கு கிலோ எழுநூறுவா. இந்த மீன் கும்பலா பேர் என்ன விலை?
அது கும்பலா பாறை, கும்பலா பாறை அறுநூறுவா.
அறுநூறுவா. இன்றைக்கு மீனின் விலைகள் எப்படி இருக்கிறது?
இந்த மலமா கூட இப்போ மணி மீன் அந்த நாலு வருஷங்கள் வர்றதால, தைப்பொங்கல் வர்றதால
இங்கே இங்கே இருக்கிற மீன் மீன்களின் ஒவ்வொரு மீன்களின் விலையும் இன்றைய விலை சம்பந்தமாக சொல்லுங்க பாப்போம்.
ஒவ்வொரு சம்பவம் சொன்னால் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விலை இருக்கும். இன்றைக்கு எவ்வளோ மீன் மலிவாக வருதோ அவ்வளோத்துக்கு மலிவாக இருக்கும். மீன் எவ்வளோ கூட வரோ அவ்வளோத்துக்கு விலை குறைவாக இருக்கும்.
இன்றைக்கு மீன் விலையா இருக்கா மலிவா இருக்கா?
இன்றைக்கு கொஞ்சம் மீன் வந்தால் குறைவு தான், அதுக்காக மலிவாக தான் இருக்கு மீன். ஏன்னா அந்த வருஷ அந்த தைப்பொங்கலுக்காக மீன் இறக்கப்படுறோம் மலிவாக.
மீன் எல்லாம் மலிவா இருக்கு. ஆ, நன்றி நன்றி. மீன் என்ன விலை?
ஒரு துண்டு அறுநூறுவா.
ஒரு துண்டு அறுநூறுவா. ஒரு துண்டு எவ்வளோ கிலோ வரும்?
ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் வரும்.
எண்ணூற்றி ஐம்பது கிராம்.
இருநூத்தி ஐம்பது கிராம்.
இருநூற்றி ஐம்பது கிராம். இருநூற்றி ஐம்பது கிராம் அறுநூறுவா. பாலை மீன் விலையாகத்தான் இருக்கின்றது. பாலை மீன் இன்றைக்கு சின்ன கடையில் ரஞ்சன் அவர்களுடைய பட்டடையில் மீன்களின் விலை எவ்வாறு இருக்கின்றது என ரஞ்சன் அவர்களிடமே கேட்டு பார்ப்போம். ரஞ்சன் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு உங்கள்கிட்ட பட்டடையில் மீன்களின் விலை எவ்வாறு இருக்கிறது?
இப்போ இன்றைக்கு வந்து மீன் கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவாக தான் நாங்கள் விற்கிறோம். மீன்கள் இருக்கிற ஆ ஆ சும்மா வந்து ஒன்று இருக்கு மீன் கொஞ்சம்.
இன்றைக்கு மீன் விலை குறைவாக இருக்குது. மீனுடைய கூட வந்திருக்கா? மீன் சந்தையில் சுகாதார சீர்கேடுகள் மிக மோசமாக இருக்குது. இந்த சுகாதார சீர்கேடுகள் பற்றி உங்களோட கருத்து என்ன? இது இதை நான் சீர் செய்கிறதுக்கு நீங்கள் மாநகர சபையோடு முயற்சி செய்யவில்லையா?
ஓ நாங்கள் முயற்சி லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. இங்கே இருக்கிற ஓசியர் மூலம் நாங்கள் அந்த இதில் வியாபாரம் செய்கிற ஆக்களை எல்லாம் லெட்டர்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்து இல்லைன்னு சொன்னாலும் இப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே இப்படி எழுதி கொடுத்தோம்னான்னு இருக்கும். ஆனால் அதுக்கான ஒரு வேலையை மாநகர சபை முன்னெடுக்குது.
தொடர்ந்து கடிதம் கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க.
ஓ கொடுத்து கொண்டிருக்கோம். ஒவ்வொரு வருஷத்துல மூன்று நாலு கடிதம் கொண்டு கொடுத்து கொண்டாந்து இருக்கும்.
இது யாழ்ப்பாணத்தில் ஒரு மிக மிக பிரபல்யமான மீன் சந்தை சின்னக்கடை மீன் சந்தை.
ஓ சின்ன கடமா கடை டவுனுக்கு அடுத்ததான் முந்தைய ஆக்கள் வந்து அது பெரிய கடை பண்ணுவாங்க, இது சின்ன கடை பண்ணுவாங்க. அப்படி ஒரு ஃபேமஸாக இருந்த ஒரு சந்தை இப்போ சரியான விழுச்சியில வந்து விழுந்து அபிவிருத்தி இல்லை.
அவர்
அப்ப இது இல்லையாண்டு ஓ இந்த கட்டிடம் இல்லைன்னு சொன்னாலும் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன கட்டின கட்டிடம் இது.
சுற்றுச்சூழல் மிக மோசமாக இருக்கிறது.
என்ன வேலை செய்யறாங்கல்ல போறவங்க.
மாநகர சபையிட்ட நீங்கள் பல முறை விண்ணப்பிச்சு மாநகர சபை இதற்கான ஏற்பாடுகள் செய்யவில்லை.
ஓ இல்லை இல்லை அதுல நாங்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம், செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லியே இப்ப எங்களுக்கு சொல்லியே ஏழு எட்டு வருஷம் ஆகும்.
அப்போ கடத்தொழில் அமைச்சர் உங்களுக்கு ஆதரவு வழங்கவில்லையா?
கலந்து அவங்க அந்த இதுக்கு ஈடுபாடு இல்லை. இங்கே எத்தனையோ பேர் வந்தாங்க. நான் வர்றவங்களுக்கெல்லாம் எங்களை விளக்கத்தை சொல்றது அதை பற்றி சிந்திக்கிறேன் இல்லை.
புதிய கடத்தொழில் அமைச்சரோட நீங்கள் ஏதாவது கதைச்சிருக்கிறீங்களா இது சம்பந்தமா? அணுகி
புதிய க கடற்தொழில் அமைச்சரோட நாங்கள் இந்த இதுகளை பற்றி லெட்டர் கொடுக்குறாங்க. முதல்ல அவியல் இருக்கும் போது அமைச்சராக இருக்கும் போது கொடுத்தது பழைய அமைச்சர்கிட்ட கொடுத்தது லெட்டர்கள் எங்களை சின்ன கடை இதுகளை கொஞ்சம் அபிவிருத்தி தான் அதை மாநகர சபையில வந்து எல்லாம் கதைச்சு அதுக்கான ஒழுங்கு செய்யலாம்னு அப்போ அவர் சொன்னார். ஆனால் அதுவும் இல்லை. புறோ புறோ மேரா வந்த கூட இங்கே வந்து மார்க்கெட் பார்த்து அவைகளுக்கும் விளக்கங்களை நாங்கள் சொன்னோம்.
ஆ
ஆனா என்ன பண்ண இப்ப இப்ப கூட இங்க இருக்கிறவர் கூட ஓசி நாயக்கர்கள் சேவை நாயக்கர்களை கூப்பிட்டு நாங்கள் டெய்லி பேசுறது என்ன சனம் இந்த மனங்கள் அதுகளுக்கு வேறது குறைவா குறைவு. இது வந்து ஒழுங்கான சந்தையில் அடிக்க எல்லாரும் வர மாட்டோம். நாங்கள் அதை சொல்லி கூட அதுக்கு பெரிய ஒரு இதுவும் நடவடிக்கை எடுக்கலாம்.
ஆனால் சின்னக்கடை சந்தைக்கு பல வாடிக்கையாளர்கள் வர விரும்புகிறார்கள். மீன் மலிவான விலையில் கொள்வனை செய்ய வேணும் என்று.
மீன் மலிவு மீன் மலிவா இருந்தாலும் சுற்றுப்புற சூழல் வந்து துப்புரா இருக்கும். இருந்தா தான் கண்டிப்பா வருவாங்க. ஒரு வாகனத்துல ஒரு நல்ல நீட்டானாக்கள் வரைக்கும் வந்து முக வாசனையை பார்த்து இது சரியில்லைன்ட்டு வேணாம்னு போகல. ஆனா மார்க்கெட் மலிவு இங்க.
துவிச்சக்கர வண்டி, சைக்கிள் பார்க் சைக்கிள் பார்க் பிரச்சனையும் இருக்கு, போக்குவரத்து பிரச்சனை.
ஓ ஓ அது கொஞ்சம் இடையூறு தானே. வாகனங்கள் கண்ட மாதிரி கொண்டு வந்து அடிச்சு விட்றாங்க.
அதுக்கு மாநகர சபை எந்த ஒழுங்கும் செய்யவில்லை.
அது இங்க குத்தம் எடுத்தவரும் அதை பற்றி சிந்திக்கிறேன். அவியல்ற தொழிற்பாடு என்னென்றாலும் உங்களோட டெண்டர் காசு வேற ஒன்று தான் முயற்சி சேரணும் இல்லையா? அதுக்கான இதில் அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்றேன் நான் டெண்டர் கொடுத்து கொண்டாந்து இருக்கிறேன். ஆனா மாணவர் சபை முடிவு எடுக்கிறது
இங்கே சின்ன கடையில் மலசல கூட வசதிகள் எப்படி இருக்கு?
மனசுல கூட வசதி வந்து அது மனசை வேற ஒரு இதால வந்து அதை கட்டி கொடுத்தபடியால கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ மனசுல கூட அவ்வளோ வசதி இல்லை. ஏன்னா கதவெல்லாம் உடைஞ்சிருக்கு. அந்த அதுல போக்குவரத்து அது அந்த பெரிய இது இருந்த விட ஒரு அளவு பரவாயில்ல, நான் நல்ல மீன் சொல்லி.
மாநகர சபை அதை துப்புரவா வச்சிருக்குதா? நன்றி நன்றி நன்றி. இந்த சின்னக்கடை மீன் சந்தையில் சுகாதார பிரச்சனைகள் நிறைய காணப்படுகிறது. இந்த சுகாதார பிரச்சனை சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இந்த சுகாதார நிலைமைகள் தொடர்பாக எவ்வாறான கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?
தொழிலாளர் சுகாதாரத்துக்கண்டு வேலையாட்களை நியமிச்சிருக்கிறாங்க. அவங்க சரியா இருந்தாலும் கட்டடங்கள் சரியா இருக்கணும். இருக்கிற பொருட்கள் சரியா இருந்தா தானே அதுக்கேற்ற மாதிரி. ஆட்கள் இருந்தாலும் பொருட்கள் இல்லை, கிளீன் பண்றதுக்கு அதுகள் இல்லை. அதோட மழை வந்தா மழைக்குரிய இடங்கள் எல்லாம் எப்போ வந்தாலும் தண்ணி.
ஒரு லட்சத்து ஒரு லட்சத்து பத்து லட்சம் ரூபா போய் இருக்குது.
சரி,
கோடி ஒரு கோடி பத்து
எப்பவுமே இதுக்கண்டு ஒரு டொனேஷன் ஒதுக்குறாங்க. ஆனா இந்த இது ஒரு நாளுமே செஞ்சு எல்லா அரசியல்வாதியும் வர்றாங்க, பேசுறாங்க, போறாங்க. சின்ன மழை மட்டும்தான் வருது, திருத்தம் ஒரு நாள் நடந்தது இல்லை.
சந்தையில கேவலப்பட்ட சந்தை சின்ன
எங்க எங்க சுற்று எப்பவுமே சுகாதாரம் இல்லாம தான் இருக்குது. மழை தண்ணிகள் எப்போ பார்த்தாலும் விழுந்து பிரச்சனையா தான் வந்து கொண்டு இருக்கு. எண்ணூறு ரூபா.
இதுக்கு என்ன பேர்? கடல் சங்கு.
ஓ, கடல் சங்கு எண்ணூறு, பாறை ஆயிரம், பாறை பாறை ஆயிரம், கோரா அறுநூறு, ஒட்டி ஐநூறு,
கடல் சங்கு எண்ணூறுரூவா. ம் ஆ ம்
எவியால் எவியால் எண்ணூறு, திருவன் திருவன் எழுநூறு, கலவை ஆயிரம், முரலும் ஆயிரம்,
சீலா என்ன விலை? இந்த பெரிய சீலா முரல் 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 என்ன விலை?
முரல் முரல் ஆயிரம்.
சரி, இந்த சந்தை கூட சின்னல இருந்து பார்த்து கட்டினபடியே அப்படியே இருக்கு.
எவ்வளோ காலமாக இது அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கு?
நான் பதினஞ்சு வயசுல வந்தேன்னா இப்ப எனக்கு ஐம்பத்தி மூன்று வயது.
நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த சந்தை இப்படியே இருக்கு.
சந்தை இப்படியே இவ்வளவு கேவலமா அந்த ஒரு ஒழுக்கும் இந்த இடிஞ்சு விழுந்தா மண்டையில விழும். இதெல்லாம் கொட்டி பாரு, யாருக்கு மீன் செய்யறமே இல்லையா? இது ஒரு பைப்ல இல்லை. இதால முழுக்க தண்ணி முழுக்க உள்ளுக்கு தான் வியாபாரம் வியாபாரம் செய்யறாங்க. வெறும் கேவலம், ஒரே நாத்தம். குப்பையில் ஆக்களில ஒரே சேரும் செல்லரும் நாத்தம். சந்தைன்றதுக்கு சனம் மூக்க பத்தி வேணா உள்ளுக்கு வரவன். இந்த சந்தைய வர ஆனோட்டு வந்து ஆனாட்டு வந்து பார்த்துட்டு இந்த அசைகிறேன். மற்ற இன்னும் அஞ்சாறு பேர் வந்தாங்க. டொய்லெட்டு டொய்லெட்டு வரும் கேவலம்.
அரசியல்வாதிகள் நீங்க என்ன கடிதங்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறீங்களா?
ஓ
அவர்கள் என்ன சொல்கிறார்கள்?
அரசியல்வாதி நாங்க அவ்வளவு மதிக்கிறீங்க. இங்க ஆனோட்டுக்கே வந்து மதிப்பு வைக்கிறீங்க. இந்த இடத்தை செய்யாத நீங்க என்ன தீர்த்தவா? இப்ப அவர் போய் ஆனோட்டும் போய் இங்க ரெண்டு பேர் சார் வந்து அதுக்கு பிறகு ரெண்டு பேர் டொய்லெட்டுக்கு வந்தாங்க. டொய்லெட்டு பார்த்தா இன்னும் குப்பை. சரி, அவ்வளவுதான்.
சின்ன சின்னக்கடை மீன் சந்தையில் இருக்கின்ற தமிழ்ச்செல்வி அம்மாவோடு சின்னக்கடை மீன் சந்தையின் நிலவரம் தொடர்பாக கேட்டு பார்ப்போம்.
ஓ அட இது ஒரு துண்டு இருநூற்றி ஐம்பது ரூபா.
வண்ண வண்ணா என்ன விலை போகுது? ஒரு துண்டு எவ்வளோ கிலோ வரும்?
கிலோவில கிலோவில குடிக்கிறதுல ஒரு துண்டு இருநூற்றி ஐம்பது ஆ
ஒரு துண்டு இருநூற்றி எண்பது ரூபா. ஒரு துண்டு இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ இருநூற்றி ஐம்பது ரூபாய் மாதிரி மாதிரி ரெண்டு கிலோ ஐநூறு ரூபா.
ஆ, இது நண்டு என்ன விலை போகுது? ஆ, இது
அது ஓமையா சந்தை ஓமையா ஒரு துப்புரவும் இல்லையா.
இந்த சந்தையில் இந்த சுகாதார பிரச்சனை இவ்வளோ மோசமாக இருக்குது, இது சம்மந்தமாக என்ன சொல்கிறீங்க?
மேல இடிஞ்சு கொட்டுங்கிறத பாருங்க. இத அந்த பக்கத்துல இருக்கிற எனக்கு மேல விழுந்து நாங்க தான் அள்ளி வெளியில கொண்டு போய் கொட்டினா.
ஓ
மற்ற கழுவுற பைப்புகள் சரியில்லை, வயர்கள் எல்லாம் நம்ம கை முறிஞ்சு கால் முறிஞ்சு கொண்டு போகிற அப்படி வயர்களை ஓட்டி ஓட்டி தான் நாங்கள் தண்ணி எடுக்கிறோம்.
ஓ
சரியா? அப்ப எங்களுக்கு அதுகளெல்லாம் செய்துதாங்க.
மாநகர சபை என்ன சொல்லுது?
மாகாண சபைக்கு நாங்க சொல்லி சொல்லி கலாச்சி போயிட்டோம். வந்து பார்க்க பல்பு குடி பல்பு குடி நாங்க தான் காசு போட்டு வேண்டிட்டோம். நாங்க இந்த லைட் பல்பு நாங்க எல்லாரும் நூறு நூறு ரூபா போட்டு தான் வேண்டி போட்டு இருக்கிறோம்.
ஆ அப்போ மாநகர சபைக்கு வரி கட்டுறீங்களா தானே?
ஆ
மாநகர சபைக்கு வரி கட்டுறீங்களா தானே?
வரி ஒவ்வொரு நா மாதமும் எங்களுக்கு ரெண்டு கல்லுக்கு இருநூறு ரூபா கொடுக்குறோம். ஓ அப்ப இருநூறு இருநூறு ரூபா ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
எவ்வளோ கொடுக்குறீங்க?
இருநூறு ரூபா ஒரு கல்லுக்கு நூறு ரூபா, ஒரு கல்லுக்கு நூறு ரூபாய் ஐயா.
ஒரு கல்லுக்கு இருநூறுவா,
இந்த மூன்று கல் இருக்கு முந்நூறு ரூபா.
முந்நூறு. ஆ ஆனால் உங்களோட தேவையில மாநகர சபை பூர்த்தி செய்து தாரே இல்லை,
சரி, நாங்க சொல்லி சொல்லி கலாச்சி போட்டு கடைசியா ஒவ்வொரு ஒரு துண்டு துண்டாக்குற வயரை ஓட்டி ஓட்டி தான் தண்ணி எடுக்கிறோம்.
அப்படி மோசமாக இருக்கு.
எடுத்துக்கணும் வந்தோம்னா அது கலாண்டு போனோம்னா திருப்பி இதாங்க. சரியா? கழுவுற கழுவுற தண்ணிகள் உண்டு இங்க எல்லாம் அதுகளெல்லாம் மூடி அதெல்லாம் துப்பரை வாக்குவாங்க.
கழிவு நீர் வாய்க்கால் சீராக இல்லை.
சும்மா கழுவுவாங்க இல்ல, கழுவுனா சரியா எல்லாம் சரி வர நடக்க வேண்டும்.
அதான் இன்றைக்கு மீனவர்கள் வார மீனவர்களுடைய வருகை, இது வாடிக்கையாளர்களுடைய வருகை மிக குறைவாக இருக்கிறது.
ஓ எல்லா செலவும் துப்பரை வேற ஒரு இடம் போகுது.
சரி, நன்றி. சின்னக்கடை மீன் சந்தை யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபல்யமான மீன் சந்தை. வீடுகளில் கூழ் காய்ச்ச விரும் விரும்புகின்றவர்கள் சின்னக்கடை மீன் சந்தைக்குத்தான் வந்து மீன் வாங்குவார்கள். அவ்வாறாக சின்னக்கடை மீன் சந்தை யாழ் மாவட்டத்தில் ஒரு பிரபலமான மீன் சந்தையாக காணப்படுகின்றது. ஆனால் இந்த மீன் சந்தை தற்பொழுது சுகாதார சீர்கேடுகள் காரணமாக மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் வணக்கம். எனக்கு ரவி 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 ரவி
ரமேஷ். இன்றைக்கு ரவி ரவி இன்றைக்கு சின்னக்கடை சந்தையில் மீன்களோட விலை எப்படி போகுது?
இன்னைக்கு சரியான மலிவா போய் கொண்டிருக்கு.
ஒரு மீன்
ஒட்டி ஒட்டி மீன் கிலோ முந்நூறு ரூபா, பாலை மீன் இருக்கு கிலோ முந்நூறு ரூபா, அகலி இருக்கு கிலோ நானூறு ரூபா, சிறையாருக்கு நானூறு ரூபா, கும்பலாருக்கு அஞ்சூறு ரூபா, கடவுளாருக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா, கொய்யிருக்கு கிலோ இருநூறு ரூபா, மசரி இருக்கு அஞ்சூறு ரூபா கிலோ.
ஒட்டி மூணு. ஆ ஆ ஆ ஆ ஆ
வேற என்ன கேட்க போறீங்க? கேளுங்க தாரம்.
இந்த சுகாதார பிரச்சனைகள் மிக மோசமாக இருக்கு, சம்பந்தமா என்ன சொல்றீங்க?
சுகாதார பிரச்சனையில வந்து தண்ணி வந்தங்களை சரியான பிரச்சனையா இருக்கு.
வடிகால் அமைப்பு சரியா செய்யப்படவில்லை,
வடிகால் அமைப்பு சரியான இடத்துல மார்க்கெட் வியாபாரம் நடந்து கொண்டு மேல இருந்து தண்ணி ஒரு பக்கம் வடிகால் அமைக்கிற இடத்துல மக்கள் கையாள இடத்துல மார்க்கெட்ல வியாபாரம் செய்யறாங்க.
மேலே இருந்து தண்ணியெல்லாம் முழுகுது. அப்ப
அதை நிர்வாகப்படுத்தி
மாநகர சபை என்ன சொல்லுது உங்களுக்கு?
மாநகர சபைக்கு அறிவிக்க அறிவிக்க வந்து என்ன செய்யுது? வழியில சைட்ல போட்டுட்டு இங்க பாருங்க, இந்த தண்ணியை பாருங்க, இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இந்த தண்ணியை பாருங்க, பைப்பால உடைஞ்சு ஊத்துது. இதுல ஆட்கள் வந்து வலிக்கு விழுகிறாங்க. இது சம்பந்தமா நீங்க எனக்கு நடவடிக்கை எடுத்தா இந்த இதுக்குள்ள நீங்க வந்தா கூட விழுந்துதான் போறீங்க. இந்த பாருங்க, வலிக்கு விழுந்து. அப்ப இப்படியான சுகாதார பிரச்சனை போய்கொண்டிருக்கீங்க. இந்த வடிகால் வடிகால் வச்சு அரசாங்கம் கட்டுற இடத்துல மக்கள் வியாபாரம் செய்யறாங்க, அதை தடை செய்யும். அது சம்பந்தமா நீங்க எங்களுக்கு இதை செய்யணும்.
மாநகர சபைக்கு முறைப்பாடு செய்து மாநகர
மாநகர முறைப்பாடு செய்யறாங்க. மாநகர சைக்கிள் வந்து பைப்பை போட்டுட்டு இங்க பாருங்க எப்படி உடைச்சி போட்டு தண்ணி போய்க்கொண்டு இங்க பாருங்க, தண்ணியை பாருங்க அப்படி ஓடுறது.
சந்தையில் எல்லா இடமும் நீர் பரவி சந்தைக்குள்ள நிற்க முடியாம இருக்குது.
நிக்க முடியாம இருக்கு, சரம் கை கழுவ முடியாம இருக்கு. இதுக்கெல்லாம் கையை கழுவுமா? என்ன மீன் மருத்துவர் தம்பி தண்ணி என்றான். நான் பால் தண்ணியை குடிக்காதுமா. மாநகர சபை தண்ணி போடணும், தண்ணி பைப்புக்கெல்லாம் கை கழுவணும் தரேன். இது சம்பந்தமா அத்துமீறி வியாபாரம் செய்யற எல்லாரும் நீங்க அவ்வளவு இடத்துக்கு அனுப்புங்க. நடவடிக்கை முடியாது. இங்க வந்து சரம் வந்து ஹோல்சேலா மீன் இறக்கி விற்கிறான் தான். அப்ப சரம் வந்து கும்பமா நின்றால் வலிக்கு விழுகிற ஒரு பக்கம். தண்ணியில கையில் விலகு தண்ணி இல்லை. நான் தண்ணிக்கு போய் கழுவுங்கன்னு சொன்னேன், அதுக்கு போய் உடனே வலிக்கு விழுகுது. அது சம்பந்தமா நீங்க நடவடிக்கை எடுத்துக்கணும்.
இப்போ இப்பொழுது மாநகர சபை ஆணையாளருக்கு நீங்க என்ன செய்தியை சொல்ல விரும்பு?
நான் இந்த தண்ணியை இந்த சின்னக்கடை மார்க்கெட்ல அரசாங்கம் கட்டின இடத்துல தண்ணி இருக்கும், அதுல இருக்கிற கல்லை லீவாக்கி தருவோம். இடைஞ்சலாக கல்லை வச்சு வியாபாரம் செய்யறோம், லீவாக்கி தருவோம்.
நன்றி ஐயா. இது சம்பந்தமா சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்தால் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, பார்ப்போம்.
எடுத்து தந்தால் எங்களுக்கு உதவி.
பிரபல்யமான சின்னக்கடை மீன் சந்தை இன்று சுகாதார சீர்கேடுகள் மத்தியில் இயங்கி வருகின்றது. இதற்கு சம்பந்தப்பட்ட அரச தரப்பினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
நடைமுறைப்படுத்தவர் தான் இதை நடைமுறைப்படுத்துவார். அவருக்கு சொன்னா அதை பற்றி அக்கறை எடுக்கிறார்.
அவருக்கு காசு போய் கொண்டிருக்குது. ஆனால் அவர் சுகாதார நடவடிக்கை யார் அவர்?
ஓ, அவரால் அக்கறை எடுக்கிறார்.
அவருக்கு என்ன பேர்?
அவருக்கு எனக்கு பேர் தெரியல, இந்த அங்கால ஆபீஸ்ல இருக்கு.
சுகாதாரத்துக்கு குத்தகை எடுத்தாக்கள்.
ஓ, அந்த மார்க்கெட் குத்தகை எடுத்தவர் ஒரு கோடி ரூபாய்க்கு குத்தகை எடுத்திருக்குது.
ஓ ஓ
ஆனா இதை நடைமுறைப்படுத்துறேன்.
இப்பொழுது சின்னக்கடை சந்தையில் கோயிந்தன் அவர்களுடன் சின்னக்கடை சந்தையின் மீன்களின் விலை எவ்வாறு இருக்கிறது பார்ப்போம்.
ஐயா கனவா இப்போ பொங்கலை நெருக்கி கொஞ்சம் நேரம் கிலோ நானூறுரூவா, கிலோ நானூறு, கிலோ எண்ணூறு, எண்ணூறு, பாலை மீன் கிலோ எழுநூறு, கனவா ஆயிரத்தி இருநூறு.
கிலோ நானூறு, இதோ எண்ணூறு.
பொங்கலை முன்னிட்டு மலிவு தானே, கொஞ்சம் கொஞ்சம் மலிவு தானே.
இன்றைக்கு மீன் மலிவாக இருக்குது.
பொங்கலை பொங்கல் முடிய மட்டும் மலிவாக தான் இருக்கும்.
இந்த ஆ சின்னக்கடை மீன் சந்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னன்னு சொன்னா சின்ன கடையில இப்ப என்ன சனங்கள் பெருசா வரது குறைவு. இப்ப மீன் வாங்குறது வரது குறைவு.
ஏன் சனம் பரத்தை குறைஞ்சிருக்கு?
என்ன பிரச்சனைன்னு தெரியல. அங்கே ஊர்களுக்கு மீன் விற்கிற ஏர்களுக்கு கொஞ்சம் குறைவு சனம் வாடுறது. அதால மீன் விலை குறைவு, வேற ஒன்றும் இல்லை.
இங்கே சு இங்கே சுகாதார வசதிகள் குறைவாக இருக்கு.
அது அந்த ஒழுங்கு இல்லை.
வாகனங்கள் விடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கு.
இல்லை
வாகனங்கள் நிறுத்துவதற்கு இடவசதி.
அதான் வாகனங்கள் கூட இடமும் இல்லை. ரெண்டாவது போக சின்ன ஒழுங்கும் இல்லை. ரெண்டாவது துப்புரவு இல்லாத பட்சத்தால சில சனங்கள் பிரச்சனை வாரது கொஞ்சம் ஒஞ்சிக்குது. சுகாதார பிரச்சனை, வாய்க்கால் தண்ணி அங்கே அடிக்குது இங்கே அடிக்குது, அது பிரச்சனை. அதான் அப்படியே நானூறு ரூபா தான் கொண்டு போ, அறுநூறுவா கிடக்கு, நானூறுவா தான். அப்ப அதான் ஏன் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை முதலாவது அதான் பிரச்சனை.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் மீன் மலிவா விற்கின்ற இடத்துல சின்ன கடை ஒரு முக்கியமான இடமாக காணப்படுகிறது.
என்ன விளங்கையில
யாழ்ப்பாணத்தில் மீன் மலிவா விற்கிற இடங்கள்ல சின்ன கடை ஒரு முக்கியமான இடமாக காணப்படுகிறது.
ஓ முக்கியம் இந்தியா கொஞ்சம் மாட்டி தான் எங்க எங்க எல்லா துறையிலேருந்து மீன் வருது. பொதுச்சந்தை தான், வேலனை மன்னார் எல்லா மீனும் இங்கே தான் வருது.
ஓ யாழ் யாழ்ப்பாணத்தில் எத்தனையாவது பெரிய சந்தையாக காணப்படுகிறது?
அதான் பெரிய சந்தைன்னு சொன்னா கொட்டடி மார்க்கெட்டு சொல்ல மாட்டேன். சின்ன கடை தான் கொஞ்சம் பிரபலிக்கமான சந்தை. ஏன்னா இங்கதான் எல்லா மீனும் வந்து போகும்.
ஆ
காலம் ஏழு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் பாலம் வந்து அடிச்சிருவாங்க. எல்லா இடத்து மீனும் வரும்.
எத்தனை மணிக்கு இந்த வியாபாரம் தொடங்குது?
இதே எட்டு மணிக்கு ஆச்சிருவாங்க, ஒரு மணி.
எத்தனை மணிக்கு முடியும் வியாபாரம்?
அதுதான் சொன்னேன், ஒழுங்கு இல்லை முழுக்க. சின்ன கடை
என்னென்ன நாட்கள்ல வியாபாரம் கூடுதலாக நடைபெறும்?
கூடுதலா என்ன சொன்னா சனி ஞாயிறு, சனி திங்கள் புதன் ஞாயிறு முதல் சுகாதார பிரச்சனை, சந்தைக்கு சனமத பிரச்சனை, ஒழுங்கு இல்லை சந்தை.
இடவசதி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இட வசதியும் இல்லையான்னு சொல்றோம். ரெண்டாவது போனா சுகாதாரம் இருந்தா சனம் வேண்டதுக்கு கொஞ்சம் சனம் வரும். புறத்து ஜனம் துப்புரவை தான் பார்க்கும். என்ன இங்கே ஒழுங்கு ஆனால் அரைக்கு அறுநூறுவா போடுத்தாங்க, ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி இருநூறுவா போடுத்தாங்க, அரைக்கு அறுநூறுவா போடுத்தாரு பெரிய கணம்.
ஓ
ஒரு போடையா மலிவா தான் விற்கிறேன் கொண்டு வாங்க.
இது சின்னக்கடை மீன் சந்தையில் ராஜேஸ்வரி அவர்களின் பட்டடை. ராஜேஸ்வரி அவர்களுடன் இந்த சின்னக்கடை மீன் சந்தையில் மீனின் விலை எவ்வாறு இருக்கிறது கேட்டுப்போம். வணக்கம் ராஜேஸ்வரி.
வணக்கம்.
இன்றைக்கு சின்ன கடையில் மீன்கள் இந்த விலை எவ்வாறு இருக்கு? உங்கள்கிட்ட இருக்கிற இந்த மீன் என்ன விலை?
கனவாவையாக்கி கிலோ இன்றைக்கு எழுநூறுவா.
ஆ இது
ஓட்டக்கணம். பாலை மீன் பாலை மீன் பாலை மீன் கிலோ தொள்ளாயிரம்.
பாலை மீன் என்ன விலை? பாலை மீன் கிலோ தொள்ளாயிரம். நண்டு
ரெண்டு ஆயிரமாம்மா கிலோ.
கிலோ ஆயிரம்.
நகர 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 ஐநூறுரூவா நானூறுரூவாய் கொடுக்கல.
என்ன விலை நகர? இந்த கணவாய்
ஆயிரத்தி எழுநூறுவாயா கிலோ.
கிலோ ஆயிரத்தி எழுநூறுபா. இது என்ன மீன்?
பாலை மீன் துண்டு துண்டு மீன் ஒரு துண்டு ஐயாயிரத்தி அறநூறுவா.
பாலை மீன் என்ன விலை? துண்டு என்ன? ஒரு துண்டு அறுநூறுவா. இந்த மீன் என்ன விலை?
பூச்சல் பூச்சல் ஐநூறுரூவா, மூன்று ஐநூறு.
பூஞ் பூஞ்சல் பூஞ்சக்கண்ணி.
பூஞ்சக்கண்ணு
ஆ இந்த மீன்
அது அவியட்டு கேளுங்க, பிள்ளை அக்கா சொல்லுவாங்க.
இந்த மீன் என்ன விலை?
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூறு.
எழுநூறுவா. எழுநூறுவா இந்த மீன். சரி சரி. என்ன விலை? எழுநூறுவா. முழுசா எழுநூறுவா. முழுசா எழுநூறுவா இந்த திருக்க. கிலோ எண்ணூறுரூவா. முரல் கிலோ எண்ணூறுரூவா போகுது. இந்த முரல் கிலோ எண்ணூறுரூவா போகுது இன்றைக்கு. கிலோ எண்ணூறுரூவா போய் கொண்டிருக்கிறது. இந்த சீலா கிலோ எண்ணூறுரூவா போகுது.
ஒட்டி நானூறு,
ஒட்டி நானூறு. இந்த இது என்ன?
அது ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா கிலோ.
ஆயிரம் ரூபா, ஆயிரம்
கிலோ அஞ்சூறுரூவா. ரூபா பேர கிலோ அஞ்சூறுரூவா. இந்த சீ சீலா நண்டு
கிலோ எண்ணூறுரூவா.
ரெண்டு எண்ணூறு.
எண்ணூறு. நண்டு எண்ணூறுரூவா.
ஆயிரம்.
சின்னக்கடை சந்தை கடும் மோசமாக இருக்கிறது. இந்த பாதைகள், நடபாதைகள் மிகவும் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. நடமாட முடியாமல் இருக்கிறது. பாதையிலேயே கால் வைத்து நடக்க முடியாத நிலையில சின்னக்கடை மீன் சந்தை இருக்கிறது. இந்த கால் வச்சு நடக்கிறதுக்கே ஒரு அரியணமான சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த இந்த இடங்களை சின்னக்கடை சந்தையில் மீன் வெட்டி கொடுக்கின்ற திரு ரலிசன் அவர்களை இப்பொழுது சந்திக்கின்றோம். ரலிசன் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு கிலோ மீன் வெட்டு எவ்வளோ எடுக்கிறீங்க?
நூறுரூவா எடுப்போம்.
சின்ன மீன் வெட்டு
இன்னமும் பெரிய எல்லாம் நூறுரூவா தான்.
எல்லா மீனுக்கும் நூறுரூவா தான். சின்னக்கடை மீன் சந்தையின் சுகாதார நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது. இந்த சுகாதார நிலைமை காரணமாக மக் மீன் வாங்க வருகின்ற மக்கள் நிலத்தில் சறுக்கி விழுகின்ற சூழ்நிலை கூட காணப்படுகிறது. ஒரு ஆபத்தான கட்டத்தில் இந்த மீன் சந்தை இருக்கின்றது. ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை காணப்படுகிறது. கழிவு வாய்க்கால் எல்லாம் சீராக இல்லை. ஒரு சுகாதார நிலை மோசமான நிலையில் இந்த மீன் சந்தை காணப்படுவது பலருடைய ஆதங்கமாக இருக்கின்றது.
வரை நேரமும் சின்னக்கடை மீன் சந்தையில் மீன்களின் விலை பற்றியும் அங்குள்ள சுகாதார பிரச்சனைகள் தொடர்பாகவும் கண்டுகளித்தோம். சின்னக்கடை மீன் சந்தையில் எல்லா மீன் வியாபாரிகளும் சுகாதார பிரச்சினை தொடர்பான கருத்துக்களை சுட்டிக்காட்டி கொண்டிருந்தார். இந்த சுகாதார பிரச்சினை தொடர்பாக யாழ் மாநகர சபை கவனம் செலுத்தவில்லை என்பது அவர்களுடைய முறைப்பாடாக இருக்கின்றது. இந்த சுகாதார பிரச்சினை தொடர்பாக யாழ் மாநகர சபையின் கவனத்திற்கு இந்த விடயம் கொண்டு செல்லப்படுகின்றது. சின்னக்கடை மீன் சந்தையில் எதிர்காலத்தில் சுகாதார நடைமுறைகள் சீர்படுத்துவதற்கு மாநகர சபை முயற்சிக்க வேண்டும் என்று இந்த காணொளியூடாக கேட்டுக்கொள்கின்றேன்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.